பூமியை குத்த வராங்க. அப்படியே பிரியா வந்து தடுத்துறாங்க. தடுத்துட்டோடனே டாக்டர் நீங்கள் எதுக்காக இப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு பூமி. கீழே அப்படியே டாக்டர் விழுந்துடுறாங்க. ஒரு நிமிஷம் பூமி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதுக்குள்ளே முத்தழகை பார்க்குறாரு. முத்தழகு அப்படியே வேன் ஏற்றிட்டு போகுது. முத்தழகு அப்படியே தூக்கி ரோட்டில் விழுறாங்க. ஓடி போகிறாரு. முத்தழகு எழுந்துருங்க எழுந்துருங்க முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாரு. போன உடனே அங்கே டாக்டர், இங்கே டாக்டர் யாருமே இல்லை, இது என்ன கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இது வந்து ஆக்சிடென்ட்டா, இங்கே டாக்டர்லாம் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இங்கே நடக்குது, ஒரு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லைன்னு சொல்கிறீங்க, ரெண்டு பேரும் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி பயங்கரமாக கத்துறாரு. என்னோட ஒய்ஃபுக்கு நிறைய அடிபட்டிருக்கு, எப்படி அது காப்பாற்றுங்க அப்படின்னு பூமி சொல்கிறாரு. இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் செக் பண்ணுறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போங்க, எமர்ஜென்சி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு எல்லாமே செக் பண்ணுறாங்க. என்ன இது பிளட்டு ரொம்ப லாஸ் ஆகிருக்கு, இது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சரி அவங்க வீட்டுக்கார கூப்பிடுங்க, இங்கே பாருங்கள் உங்கள் ஒய்ஃப் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க, எங்களுக்கு காப்பாற்றுறதே நாங்கள் ரொம்ப பெரிய கஷ்டம், நீங்கள் சைன் பண்ணுங்கள், எது ஆனாலும் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். பூமியும் சைன் பண்ணுறாரு. சைன் பண்ணோடனே உள்ளே போய் ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன இது இன்னும் கண் முழிச்சு பார்க்கலையே, இது பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், சப்போஸ் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலமை வந்தால் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அப்படியே பூமி பயங்கரமாக அழறாரு. அழுதுட்டு அங்கே போகிறாரு. அப்படியே போயிட்டு அங்கே இருக்க பெரியவங்க கிட்டலாம் சொல்கிறாரு, என்னோடய ஒய்ஃபுக்கு அடிபட்டிருக்கு, அவங்கள வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே கேட்குறாரு. கண்டிப்பாக உன் பொண்டாட்டி பொழைச்சி வந்துடுவாப்பா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு வயசானவங்க சொல்கிறாங்க. அப்படியே பூமி வராரு. முத்தழகு நீ இல்லைன்னா என்னால் வாழவே முடியாது முத்தழகு, தயவு செய்து நீ வந்துரு முத்தழகு, உனக்கு சரியாயிடணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பூமி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வாசல்லையே உட்காந்துட்ருக்காரு. அப்போ வராரு அவங்க தம்பி. இங்கே பாருங்க மாமா, நீங்கள் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க, நானே பார்த்துக்கிறேன் அக்காவை, நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை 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 நான் எங்கேயுமே போகமாட்டேன், என் முத்தழகை விட்டுட்டு நான் எங்கேயுமே போகமாட்டேன் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. நர்ஸு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டே இருக்காங்க. அப்போ பூமி வராரு. வந்தவொடனே சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் நிறைய கேஸை பார்த்துருக்கோம், ஆனால் தலையில் அடிபட்டால் மட்டும் கொஞ்சம் வெளியே வரத்தே பெரிய கஷ்டம். சில பேர் கோமா ஸ்டேஜ்லேயே காலம் ஃபுல்லாக இருந்து இறந்துருக்காங்க, இந்த மாதிரி தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பூமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள், என்னோட முத்தலுக்கு அப்படி ஒரு நிலைமையே வராது, கண்டிப்பாக எழுந்துப்பா, எழுந்து என்ன பாப்பா அப்படின்னு சொல்கிறாரு பூமி. அதை கேட்டோடனே கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் அங்கேருந்து போகிறாங்க. முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையை அப்படியே கை வச்சுட்டு பார்க்குறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே பாசமாக பார்த்தது, சாப்பாடு ஊட்டி விட்டது, அன்பாக பார்த்துக்கிறது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்து தேம்பி தேம்பி பயங்கரமாக அழறாரு. முத்தழகு எப்படியாவது நீங்கள் திரும்பி வந்துடுங்க முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அந்த விஷயம் எல்லாமே முத்தழகோட வீட்டுக்கு தெரியுது. உடனே அவங்க சித்தி வீட்டில் இருக்க எல்லாருமே ஓடி வராங்க.
ஐயோ என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு ஓடி வராங்க. ஹாஸ்பிட்டலில் கத்திட்டே வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இந்த மாதிரி அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சா, ஏற்கனவே அவள் வாழ்க்கையே பிரச்சனை தான், இதில் அவளுக்கு இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எட்டி பார்க்குறாங்க. ஐயோ எமர்ஜென்சியில் இருக்காளே என் பொண்ணு, எமர்ஜென்சியில் இருக்காளே, கடவுளே காப்பாற்று, எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி பயங்கரமாக அழறாங்க. அழாதீங்க, எதுவுமே ஆகாது அக்காக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஆகாதா, என்ன எப்படி படுத்துட்ருக்கா பாத்தியா அவ, ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க சித்தி. அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி அவரும் அழறாரு. பூமி எல்லாமே சரியாயிடும்ன்றாரு. என்ன சரியாயிடும், என்ன சரியாயிடும், அவளோட வாழ்க்கையே போச்சு, இப்போ இவ படுத்த படுக்கையாக வேற இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க.